கட்டுவது என்று சொல்லி பல்வேறு பிரிவுகளில் ரியல் எஸ்டேட் வணிகம் மிகச்சிறப்பான முறையிலே நடந்தேறி வருகிறது. ஆனால் 2017ஆம் ஆண்டிற்கு முன்பாக வரை தொழில்நுட்ப அனுமதி என்பது சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் CMDA-விலும் பிற பகுதிகளில் DTCP என்று சொல்லக்கூடிய நகர் ஊரமைப்பு இயக்குநரகத்திலும் தொழில்நுட்ப அனுமதி பெற வேண்டும். இறுதி ஒப்புதலை ஃபைனல் அப்ரூவல் என்று சொல்வோம். அதை சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி துறைகள், மாநகராட்சி பகுதிகளிலே மாநகராட்சியும், நகராட்சி பகுதிகளிலே நகராட்சி நிர்வாகமும், பேரூராட்சி பகுதிகளிலே பேரூராட்சி நிர்வாகமும், ஊராட்சி பகுதிகளிலே ஊராட்சி நிர்வாகமும் இறுதி ஒப்புதலை வழங்குவது வழக்கம். ஆனால் கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் இந்த அனுமதி பெற்ற அந்த திட்டங்களை பதிவு செய்வதற்காக ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் என்று சொல்லி ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறைக்கான ஒரு சட்டத்தை 2016ஆம் ஆண்டு பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்து நிறைவேற்றப்பட்டு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த அடிப்படையில் தமிழகத்தில் 2017ஆம் ஆண்டு வரை இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் அந்தந்த மாநிலங்களில் செயல்படுவது போல தமிழகத்திலும் தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் என்று சொல்லி TN RERA என்று சொல்லி செயல்படுகிறது. இதனுடைய நோக்கம் வாங்குபவர்களை, பையரை பாதுகாப்பது. அதே போன்று இந்த ரியல் எஸ்டேட் துறையிலே முதலீடு செய்கின்ற முதலீட்டாளர்களை ஊக்குவிப்பது, இந்த ரியல் எஸ்டேட் துறை சார்ந்த திட்டங்களை வீட்டுமனை பிரிவுகளாக இருக்கட்டும், அடுக்குமாடி குடியிருப்புகளாக இருக்கட்டும், தனி வீடு திட்டங்களாக இருக்கட்டும், இவற்றினை ஒரு நம்பகத்தன்மையை பொதுமக்கள் மத்தியிலே, வாங்குபவர் மத்தியிலும் முதலீட்டாளர்கள் மத்தியிலும் ஏற்படுத்தி ஊக்குவித்து ரியல் எஸ்டேட் துறையினுடைய வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்துக்கு இருக்கிறது. கடந்த ஆண்டு 6வது மாதம் வரை இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய செயல்பாடு செவ்வனே செயல்பட்டது. மிகச்சிறப்பான முறையிலே தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்திலே கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு மாத்திரம் 8522 திட்டங்களை பதிவு செய்து உத்தரவு வழங்கியிருக்கிறது. ஆனால் சமீபத்திலே பொறுப்பேற்றிருக்கிற இந்த புதிய ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய சேர்பர்சன் மற்றும் உறுப்பினர்களுடைய முறையற்ற செயல்பாடுகளினால், அதே போன்று உச்சபட்சமான தண்ட தொகையினால் இந்த கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறை தற்போது முடங்கி இருக்கிறது.
கிட்டத்தட்ட 2680 திட்டங்கள் வீட்டுமனை பிரிவுகளாகவும் குடியிருப்பு திட்டங்களாகவும் வணிக வளாக திட்டங்களாகவும் வரன்முறை சட்டத்தின் கீழே அனுமதி பெறப்பட்ட வீட்டுமனை பிரிவுகளாகவும் 2680 திட்டங்கள் பதிவு செய்து உத்தரவு வழங்காமல் நிலுவையில் உள்ளதாக தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழே அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு விண்ணப்பித்த அந்த தகவலுக்கு TN RERA தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட பதில் அது. 2680 திட்டங்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த ரியல் எஸ்டேட் வணிகம் இவர்களுடைய முறையற்ற செயலால் முடங்கி கிடக்கிறது. இன்றைய தினம் அது சம்பந்தமாக அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு முறையாக முன் அனுமதி பெற்று சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களை சந்தித்து இது குறித்து முறையிட்டது. அதில் சமீப காலமாக அவர்கள் ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்திலே பதிவு செய்து அவர்கள் அதிகப்படியாக 30 நாட்களுக்குள்ளாக அந்த திட்டத்தின் மீது நடவடிக்கை எடுத்து உத்தரவு வழங்க வேண்டும். நான் மரியாதைக்குரிய சேர்பர்சன் அவர்களிடத்திலே தெரிவித்தேன். பொதுவாக இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு அந்தந்த மாநிலத்திலே தலைமைச் செயலாளராக பொறுப்பேற்று சீஃப் செக்ரட்டரி மட்டுமே இந்த ஆணையத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்க முடியும். அதுதான் விதி. அந்த அடிப்படையில் மரியாதைக்குரிய சிவதாஸ் மீனா அவர்கள் தலைமைச் செயலாளராக இருந்து விடுபெற்று இந்த ரேராவினுடைய சேர்பர்சனாக பொறுப்பு வகித்து வருகிறார். அவரிடத்திலே இன்றைய தினம் நாங்கள் சந்தித்து எங்களுடைய கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் முறையிட்டோம். சமீப காலமாக அவர்கள் கொண்டு வந்திருக்கிற துளியும் மக்களுக்கு உதவாத மண்ணாங்கட்டி சட்டங்களை எல்லாம் மாற்றி அமைத்திட வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளை நான் முன்வைத்தேன். அதுவும் முறையா நீங்க அரசு வழக்கறிஞரிடமிருந்து ஒரு கருத்துரு பெற்றிருக்கிறோம், லீகல் ஒபீனியன். அந்த அடிப்படையில் தான் நீங்க ரெஜிஸ்டர்ட் இன்ஜினியர் மூலமாக CMDA-விலும் DTCP-யிலும் முறையான முறையில நாங்கள் தொழில்நுட்ப அனுமதி பெற்றிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் அவர்கள் கொடுத்திருக்கிற நிபந்தனைகளின் அடிப்படையிலே அடிப்படை கட்டமைப்புகளை எல்லாம் மேம்படுத்தி சம்பந்தப்பட்ட உள்ளாட்சித்துறையிடம் இறுதி ஒப்புதலை பெற்றிருக்கிறோம். அப்படி இறுதி ஒப்புதலை பெற்ற பிறகு தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்திலே அந்த திட்டத்தை பதிவு செய்வதற்கு முறையாக விண்ணப்பித்து 6 மாதங்கள் காத்து கிடந்தும் இதுவரை அந்த திட்டத்தின் மீது நடவடிக்கை எடுத்து உத்தரவு வழங்காத காரணத்தினால் முதலீட்டாளர்களினுடைய அழுத்தம் ஒரு பக்கம், வட்டி பெற்று அந்த முதலீட்டை பெற்றதுனால வட்டி கட்டக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் கட்டுநர்கள் என்கிற ஒரு பிரச்சனை. அது மட்டுமல்ல, இந்த மனைகளை எல்லாம் முன்பதிவு செய்த வாடிக்கையாளர்களுடைய அழுத்தம் ஒரு பக்கம், இப்படி பல்வேறு அழுத்தங்களின் காரணமாக நாம் தான் அந்த ரியல் எஸ்டேட் திட்டத்தை தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்திலே பதிவு செய்து உத்தரவு பெறுவதற்காக விண்ணப்பித்து அதற்கான அனைத்து கட்டணங்களையும் செலுத்தி விட்டோமே, பிறகு நாம் ஏன் பதிவு செய்யக்கூடாது அந்த ஒப்புகை சீட்டின் அடிப்படையிலே என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே இந்த கட்டுநர்களும் மனை மேம்பாட்டாளர்களும் அந்த ஒப்புகை சீட்டினுடைய அடிப்படையிலே பதிவு அலுவலகத்திற்கு சென்று வழிகாட்டி மதிப்பு நிர்ணயம் செய்வதற்காக ஒரே ஒரு மனையை பதிவு செய்வதற்காக விண்ணப்பித்திருக்கிறார்கள். Purpose for guideline value fixation, வழிகாட்டி மதிப்பு நிர்ணயம் செய்வதற்காகத்தான் அதை செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த உத்தரவு வழங்குவதற்கு முன்பாக இந்த தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் இணையதளம் வாயிலாகவே இந்த TN ரெஜினெட் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு பதிவுத்துறையினுடைய இணையதளம் மூலமாக வில்லங்க சான்றிதழை பதிவிறக்கம் செய்து அதில் நீங்க உத்தரவு பெறாமையே ஒரு மனையை விற்பனை செஞ்சு சொல்லி 3,03,840 ரூபாய் தண்டத்தொகை விதித்திருக்கிறது. மொத்தமே 7 பிளாட் தான். ஒரு வீட்டுமனை பிரிவு, அது மொத்தமே ஒரு 12 சென்ட்டு. அந்த 12 சென்ட்டை வந்து ஒரு 7 பிளாட்டா டிவைட் பண்ணியிருக்காங்க, 600 ஸ்கொயர் ஃபீட்டா. அந்த ஒரு மனையை வழிகாட்டி மதிப்பு நிர்ணயம் செய்வதற்காக பதிவு செய்ததன் நிமித்தம் 3,03,840 ரூபாய் தண்டத்தொகை விதித்திருக்கிறார்கள். நான் மாண்புமிகு அந்த உறுப்பினர் சேர்மேன் அவர்களிடத்திலும் உறுப்பினர் அவர்களிடத்திலும் சொன்னேன், இது உச்சபட்சமான தண்டத்தொகை, இது துளியும் பொருந்தாத வகையில் இருக்குது. நீங்க ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தில் பதிவு செய்வது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.